இன்று மே 10, 2025 தம்பி தீபக் அவரின் பிறந்த நாள். தம்பி தீபக்கை எல்லாரும் அன்பாக தளபதி என்றும் புத்தக புரட்சியாளர் என்றும் அழைத்து வருகின்றனர். இந்த மே 10 அன்னைக்கு தம்பியோட மறைவுக்கு பின்பு வரக்கூடிய முதல் பிறந்தநாள் இது. இந்த பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு அருமை தம்பி தீபக் நம்முடன் இல்லை என்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ண விரும்புகிறேன். சே அவர்களின் வார்த்தைக்கு இணங்க, சமூக மக்கள் எங்கெல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாகிறார்களோ அங்கெல்லாம் எனது கால்கள் பயணிக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க செயல்பட்ட நமது தளபதி, நமது அன்பு தம்பி தீபக் அவரின் பிறந்தநாள் அன்று அவர் கைப்பட எழுதிய சில சமூக சிந்தனைகளை நான் நமது இளைஞர்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். இது அவர் கைப்படைய தீபக் எழுதிய சமூக சிந்தனைகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு ஸ்டார்டிங்கில் இன்னைக்கு ஒரு சில கருத்துக்களை, சமூக சிந்தனைகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தம்பி தீபக் எழுதியிருக்காரு, சாதி பார்க்கப்படுகின்ற இடங்கள் எங்கெல்லாம்? முதல்ல அரசியல் கட்சிகளில், பள்ளி கல்லூரிகளில், காவல்துறை, சிறைத்துறை, கிராமம் நகரம், தொழில் போட்டிகளில், அரசு ஊழியர்களிடையே, வழிபாட்டு தலங்களில், சுடுகாடு இடுகாடு, பணி சார்ந்த இடங்களில், பேருந்து படியில் யார் நிற்பது என்று, காதல் திருமணத்தில், ஊடகம், கடை வீடு வாடகைக்கு கிடைப்பதில் சாதி பார்க்கப்படுகிறது, நீர்நிலைகளில் குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே குளிக்க அனுமதி என்று பல சிந்தனைகளை அவர் எழுதியிருக்கிறாரு. தொடர்ந்து தீபக் எழுதிய சிந்தனைகளை நம்ம இளைஞர்களுக்கு நம்ம எடுத்துக்கொண்டு போகணும்.